Sindhu Bhairavi சீரியல்ல இப்ப சிந்து சிவாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராங்க. வர்றவங்க சிந்துவா வரல, ஒரு வயசான பாட்டி, முடியாத பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற மாதிரி வராங்க. இங்க சிந்துவையே இங்க சினேகாவையே ஏமாத்தி சிந்து வந்து பாத்தீங்கன்னா சிவாவை வந்து தன்னை பார்க்குற மாதிரி, அதாவது சிவா வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நம்ம சிவாவும் பாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு காலுக்கு தைலம்லாம் தடவி விடுறாப்புல. அதுக்கப்புறம் சிவா அந்தாண்ட போன உடனே ஏந்திரிச்சு டான்ஸ் போட அதை நம்ம சிவாவும் பார்த்துட்றாப்புல. இது நீதானா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்து சிவாவுக்காக சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டுக்கு, அதை போட்டு சாப்பிட வைக்குது. ஆனால் இதை பார்க்குற, அதாவது சிந்து தான் அப்படின்னு தெரியல, சிவா சாப்பிட்றத பார்த்த இந்த சினேகா அங்கே பேஷண்ட்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு திட்ட சாப்பிடாமையே நம்ம சிவா அங்கே போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் இந்த சினேகா வந்து தன்னோட ரூமில் உட்காந்துக்கிட்டு பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத பார்க்குற நம்ம சிந்து கோவம் வந்து, என் டாக்டரையே நீ சாப்பிட விடலையா அப்படின்னு சினேகா மூஞ்சில துணியை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது. இதெல்லாம் ஒரு ப்ரோமோவாக காமிச்சிருக்கிறாங்க, ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபன்னாவே இல்லைங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.